திமுக எம்எல்ஏ கருணாநிதி மகன் வீட்டில் வேலை செய்த பணிப்பெண் கொடுத்த புகாரில் வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் தற்போது மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தின் அப்டேட் என்ன என்பதை காணலாம்.
ஏதாவது ஒன்று நான் பேச போனால் இந்த மாதிரி உங்கள் உங்கள் அம்மாவை கொலை பண்ணிடுவேன், உங்கள் அம்மா உங்கள் தம்பி ஸ்கூல் போகும்போது பஸ் லாரி ஏற்றி கொன்னுடுவேன், உங்கள் வீட்டை எரிச்சிடுவேன். ஒரு வாரத்தை நான் ஊரில் பெரிய மனுஷன்ட்ட சொன்னால் எம்எல்ஏ வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி உங்கள் வீட்டே இல்லாத ஆக்கிடுவாங்க.
பன்னெண்டாவது முடிச்சிட்டுமா, பன்னெண்டாவது முடிச்சிட்டேன், நான் போய் ரெண்டு மாதத்துக்கு வேலை செய்கிறேம்மா. அவங்களே நான் இப்போ வேலை செஞ்சுக்கிட்டே நான் படிச்சுக்கிறேன், காசு காசு வரும் அப்படின்னு சொல்லி நம்பி தான்மா அனுப்புனேன் சார். நான் நம்பி தான் அனுப்புனேன். ஆனால் இந்தமாரி சூடு வச்சு சிசுறால கையெல்லாம் கட் பண்ணி அந்த நகத்தில் கீச்சி சூடு வச்சு கண்ணில் வந்து கரண்டியால் அடித்து என் பிள்ளைய ரெண்டு நேரமாக ஆக்கிட்டாங்க சார்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை திருக்கழுக்குன்றம் பகுதியைச் சேர்ந்த பதினெட்டு வயது இளம்பெண் ஒருவர் குடும்ப வறுமை காரணமாக சென்னைக்கு வேலைக்கு வந்துள்ளார். அவர் சென்னை திருவான்மியூர் சவுத் அவென்யூ பகுதியில் உள்ள தனியார் அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கும் மெர்லினா மற்றும் ஆண்ட்ரோ மதிவாணன் தம்பதியின் வீட்டில் கடந்த ஆண்டு மே மாதம் வீட்டு வேலைக்காக சேர்ந்துள்ளார். பல்லாவரம் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதியின் மகன்தான் ஆண்ட்ரோ மதிவாணன். வேலைக்கு சேர்ந்த அந்த இளம்பெண்ணிடம் மாதம் பதினாறாயிரம் ரூபாய் சம்பளமாக வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த இளம்பெண்ணுக்கு தருவதாக சொன்ன பணத்தை கொடுக்காமல் மாதந்தோறும் வெறும் ஐந்தாயிரம் ரூபாயை மட்டுமே சம்பளமாக கொடுத்துள்ளனர். அதோடு மெர்லினா மற்றும் ஆண்ட்ரோ மதிவாணன் தம்பதியினர் பணிப்பெண்ணை மிரட்டி வேலை வாங்கியும் அடித்து துன்புறுத்தி முகம், கை, கால் பகுதிகளில் சூடு வைத்தும் கொடுமைப்படுத்தியதாகவும் அந்த இளம்பெண் கண்ணீர் மல்க கடந்த சில நாட்களுக்கு முன்பு புகார் தெரிவித்தார். இது மிகப்பெரிய அளவில் சர்ச்சையானது.
குழந்தைய பார்த்துக்கிட்டு
அந்த குழந்தைய பார்த்துக்கிட்டு வீட்டில் இருக்கணும், நான் போகிறேன் எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னால என்னை பிளாக்மெயில் பண்ணி என்னை பயமுறுத்தி வச்சுருந்தாங்க.
இப்போ எப்போ கொண்டாந்து விட்டாங்க இங்கே?
நேற்று எடுத்து வந்து விட்டாங்க சார்.
எத்தனை மணி இருக்கும்?
நேற்று ஒரு நைட்டு ஒன்பது மணி இருக்கும்.
ஆ, எப்படி திடீர்னு அவங்களே கூப்பிட்டு வந்தாங்க?
நைட்டு ஒன்பது மணி இருக்கும். அவங்க வந்து அம்மா வந்து இல்லை என் பொண்ணை பார்த்தே ஆகணும், ஏழு மாதம் ஆச்சு சார், இன்ன வரைக்கும் அம்மாவை பார்க்கல,
நான் அயவணும் ஃபோனில் இல்லை அட்ரஸ் கொடுங்க, நான் வந்து இட்டுட்டு வரேன்னா.
ஓகே ஓகே.
பார்க்க விடல. பொங்கல் ஃபங்க்ஷன் வருது, இதுதான் எங்களுக்கு ஃபங்க்ஷனு, அதனால அம்மா அழுவுனாங்க கூட்டுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க.
ஏ
அப்பயும் சொன்னாங்க இல்லை இங்கே கல்யாணம் இருக்குது கூட்டு வர முடியாதுன்னு. இல்லை இல்லை என் பொண்ணை பார்த்தே ஆகணும், எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப சீரியஸாக இருக்குது அப்படின்னு சொன்னால ஓகேன்னு சொன்னாங்க.
எங்கள் அப்பாவுக்கு.
ஆனால் வர ஒரு ரெண்டு செகண்ட் வரைக்குமே என்னை வந்து இட்டு போக முடியாது, உன் மூஞ்சி இப்படி இருக்கு, நீ போனால் வேற வேற கதையை சொல்லி நீ வராமல் இருந்துருவ அப்படின்னு சொன்னாங்க. இல்லைக்கா நான் போயிட்டு கன்ஃபார்ம் வந்துடுறேன், ஏன்னா என்ன அவ்வளோ பயமுறுத்தி வச்சிருக்காங்க, நான் வந்துருவேன் சொன்னோடனே அதெல்லாம் நம்பாம ஒரு அட்வொகேட்ட போயிட்டு அவங்களா ஒரு ரெண்டு லட்சம் பணம் கட்டியிருக்கேன், இந்த மாதிரி நான் மூணு வருஷம் இங்கே தான் இருப்பேன், இங்கேருந்து நான் ஏமாத்திட்டு போனேன்னா என் ஃபேமிலியை எங்கள் அம்மாவை ஸ்டேஷனில் வச்சிடலாம், என் ஃபேமிலி என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்னு அவங்களா ஒரு ரிப்போர்ட் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து நீ சைன் போட்டால் தான் நான் வீட்டுக்கு அனுப்புவேன்னு சொன்னாங்க சார். நான் கேட்டேன், இல்லை எங்கள் அம்மாட்ட ஒரு வார்த்தை சொல்லிக்கலாமான்னு. இல்லை நீ முதல்ல சைன் போடு, அப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், நான் ஊருக்கு வரணும், எனக்கு ஆப்ஷன் இல்லை, கையெழுத்து போட்டு நான் வந்துட்டேன் சார்.
வேலை.
கொண்டாந்து விட்டாங்க?
அதுக்கு பிற்பாடு தான் அடிச்சுது.
கார்ல எட்டு வந்து வீட்டில் விட்டாங்க.
யார் கொண்டாந்து விட்டா?
அவங்க அவங்க ஒய்ஃப் ஆண்டோ மதிவாணன், மார்லினா, அப்புறம் மார்லினாவோட அப்பா அம்மா அந்தோனி, பெட்ரிஷா, இவங்களோட எட்டு வந்தாங்க சார்.
நாலு பேர் கொண்டாந்து எங்கள் வீட்டாண்டியே விட்டுட்டு போனாங்க. கிளாஸ்
போலீஸ்லேருந்து புகார் கொடுத்தீங்களா?
அங்க எதுவுமே யார்ட்டுமே நான் சொல்லல சார்.
அவங்களே கார்ல இட்டு வந்து
கார்லயே கூட்டு வந்து விட்டாங்க.
அவங்களே கொண்டாந்து விட்டாங்க சார். எனக்கு என்னை அலோட்டு வரத்துக்கு அலோட் பண்ணல.
இல்லை, அங்கேருந்து காரில் எடுத்து வந்து எந்த இடத்துல இறக்கி விட்டாங்க?
வீட்டில் தான் விட்டுருவாங்க சார்.
என் வீட்லேயே தான்
அப்போ அந்த காரை இங்கே நீங்கள் நிறுத்த வேண்டியது தானே கேட்க.
சொல்லலை. இவ இன்னைக்கு
நான் எதுவுமே சொல்லல சார். எந்த ஒரு அங்கே நடந்த எதையுமே சொல்லலை. அம்மா வந்து இவ்வளோ ஒருத்தர் சொல்கிறாங்க போவாதம்மா இருன்னு.
சொல்லக்கூடாதுன்னு மிரட்டி வச்சுட்டாங்க.
எனக்கு என்ன பயம்னா, என்னை அவ்வளோ பயமுறுத்தி வச்சுருக்காங்க, பிளாக்மெயில் பண்ணியிருக்காங்க. நான் எதையுமே யார்ட்டையுமே சொல்லாமல் நான் போகிறேன், நான் மறுபடியும் போகிறேன், நான் போகலைன்னா இந்த இவ்வளோ பிரச்சனை வரும், ஆனால் யார்ட்டையும் சொல்ல முடியாது. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டது சொன்னால் அம்மா கஷ்டப்படுவாங்கன்றதுக்காக நான் எதுவுமே சொல்லாமல் போகிறேன்ற முடிவே சொல்லிட்டு இருந்தேன். அவங்களும் ஃபோன் பண்ணி உங்கள் அம்மா இப்படி சொல்கிறாங்க, நீ வந்து ரெண்டு மாதம் கல்யாணம் இப்போ வச்சுருக்காங்க உங்கள் வீட்டில், அர்ஜென்ட்டுக்கு ஆள் வேணும், நீ வந்து ரெண்டு மாதம் இருந்துட்டு போயிடுமான்னு சொல்கிறாங்க. இந்த ஏழு மாசமாவே என்னை அனுப்பலை சார். அப்போ இந்த ரெண்டு மாதம் எந்த நம்பிக்கையில் எங்கள் அம்மா அனுப்புவாங்க? அவங்க சொல்கிறாங்க கண்டிப்பாக நான் அமுச்சு விட்ருவோம் ரெண்டு மாசத்துல, நீ ரெண்டு மாதம் மட்டும் வந்து இருந்துட்டு போ, நீ உங்கள் அம்மாட்டெலாம் சொல்ல வேணாம், நாளைக்கு கிளம்பி நீ சேலம் வந்துரு, நாங்கள் சேலத்தில் இருக்கிறோம், நம்ம போயிடலாம், உங்கள் அம்மா கூட கூப்பிட்டு வர வேணாம், நீயே கிளம்பி வந்துரு அப்படின்னு சொன்னாங்க. இவ்வளோ ஒருத்தர் எங்கள் அம்மா அழுது என்னால் சொன்னால் இன்னும் கஷ்டப்படுவாங்கன்றதுக்காக நான் சொல்லாமலே மறைச்சி வச்சிருந்தேன் சார். ஒரு கட்டத்தில் என்னால் சொல்லாமல் இருக்க முடியல. ஏன்னா அங்கே போனாலும் என்ன நடக்கும்னு எனக்கு தெரியும், இதே கொடுமை தான் திரும்பவும் நடக்க போகுதுன்னு. அதை எப்படி நான் சரி பண்ணுறது, யார்கிட்ட சொல்லி யார் இது பண்ணுவாங்க அப்படின்றதுக்காக சொல் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லி சொல்ல சொல்கிறாங்க சார்.
நாங்கள் ஓடனா சீவனம் சார், உட்காந்தா பட்டினி
ஏதாவது ஒன்று நான் பேச போனால் இந்த மாதிரி உங்கள் உங்கள் அம்மாவை கொலை பண்ணிடுவேன், உங்கள் அம்மா உங்கள் தம்பி ஸ்கூல் போகும்போது பஸ்ஸு லாரி ஏற்றி கொன்னுடுவேன், உங்கள் வீட்டை எரிச்சிடுவேன்.
அடிச்சு அடிச்சு.
ஒரு வாரத்தை நான் ஊரில் பெரிய மனுஷன்ட்ட சொன்னால் எம்எல்ஏ வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி உங்கள் வீட்டே இல்லாத ஆக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி என்னை எவ்வளோ என்னை பயமுறுத்த முடியுமோ அவ்வளோ ஒருத்தரும் பயமுறுத்தி தான் இந்த ஏழு மாதமாக வச்சுருந்தாங்க. இப்போ வந்ததுக்கப்புறம் அம்மாவால் இல்லை முடியல, பொண்ணு இவ்வளோ மோசமாக இருக்குது, அனுப்ப முடியாதுன்னு சொல்லும்போது இல்லை ஏழு மாசமாவே நான் போனதுலேருந்து இன்னமும் எங்கள் அம்மாவை என் கண்ணில் காட்டல, நானும் எங்கள் அம்மாவை பார்க்கல சார். ஏன்னா சென்னையில் இருக்குன்னு சொன்னால் எங்கள் அம்மா சென்னையில் தான் வேலை பார்க்குறாங்க, வந்து பார்த்துருவாங்கன்றதுக்காக நாங்கள் பெங்களூரில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நாளாக பெங்களூரில் தான் இருக்கிறோன்ற பொய்யே மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க சார். இப்போ கூட நான் பெங்களூர்லேருந்து தான் கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பேசி என்னை கூப்பிட்டு வந்து விட்டாங்க. அம்மா சொன்னாங்க இல்லை எனக்கு விருப்பம் இல்லை, என் பொண்ணுக்கும் விருப்பம் இல்லை, அமுச்சு வைக்க விருப்பம் இல்லை, ஏன்னா என் பொண்ணு ரொம்ப மோசமாக இருக்கா, கை கால் உடம்பு ஃபுல்லாக அடியாக இருக்குது, நீங்கள் வேற ஆள் பார்த்துக்குங்க, நீங்கள் ரெண்டு லட்சம் கட்டியிருக்குன்னு சொல்கிறீங்க, அந்த ரசீது மட்டும் காட்டுங்க, நான் கட்டிடுறேன்.
தன்னை மெர்லினா மிகவும் அடித்து துன்புறுத்தியதாகவும் மிளகாய் பொடி கலந்த தண்ணீரை குடிக்க வைத்ததாகவும் அவர் கண்ணீருடன் பேட்டியளித்தார். இதற்கு நடுவே பணிப்பெண்ணை நிர்வாணப்படுத்தி பிறப்புறுப்பில் தாக்கியதாக திடுக்கிடும் குற்றச்சாட்டும் வெளியானது.
என்ன அடிக்கடி சொல்றாங்க, நீ ஒண்ணு இல்லாத நாய், நீ வந்து என்ன பண்ண முடியும், என்ன நீயும் நானும் ஒன்னா, என்னோட கேஸ்ட வச்சு ரெண்டு தடவை என்ன அசிங்க அசிங்கமா திட்டியிருக்காங்க. அவங்க எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ அவ்வளோ ஒருத்தர் அசிங்கப்படுத்திருக்காங்க. என்ன நான் வேலைக்கு போனேன், என் மேல கை வைக்கிறது அவங்க ஃபர்ஸ்ட் பண்ற தப்பு. ஆனா எங்க அம்மாவை என்னென்னலாம் பேசியிருக்காங்க. என்ன சொல்றாங்க, நீயும் உங்க அம்மாவும் வேலை செய்யறதுக்கு சரியான ஆள் இல்ல, நீங்க ரெண்டு பேரும் வாயை திறந்து அப்படியே சொல்றாங்க, நீங்க ரெண்டு பேரும் ரெட் லைட் ஏரியாவுக்கு போங்க, நல்லா சம்பாதிக்கலாம், அப்படி இல்லைன்னா வீட்டுல ஆள் வர வச்சு சம்பாதிங்க, அப்பயாவது உங்க அம்மாவால ரெண்டு லட்சம் கொடுக்க முடியுமா அப்படின்னு என்ன பச்சையா கேக்குறாங்க. ஒண்ணும் இல்லாதவங்க தான், ஆனா மான மரியாதைன்னு எங்களுக்கும் இருக்குது, அத அவங்க யோசிக்கல. ஒரு பொண்ணை எவ்வளவு கொடுமைப்படுத்த முடியுமோ, எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ எல்லாமே பண்ணிட்டாங்க. எவ்வளவு ஒருத்தரம் பண்ணணுமோ அவ்வளவு பண்ணிருக்காங்க. மிளகாத்தூளை கரைச்சு குடின்னு சொல்றாங்க, குடிக்கலன்னா கரண்டி வச்சு அடிப்பான்னு சொல்றாங்க. அப்படி குடிச்சிட்டு யாரால முடியும் சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. மிளகாத்தூளை குடிச்சிட்டு யாரால நின்னு வேலை செய்ய முடியும்? வயிறு ஃபுல்லா எரியும், கத்துவ, என்னால முடியல, என்ன விட்டுருங்கக்கான்னு சொல்லி கத்துவேன். அப்பயே என்ன வேலை செய்ய சொல்லுவாங்க. காலையில ஆறரை மணிக்கு எழுந்தா நைட்டு ஒன்றரை மணிக்கு தான் என்ன படுக்கவே விடுவாங்க. அது வரைக்கும் வேலை செய்யணும், ஓடிக்கிட்டே செய்யணும். என்னை எவ்வளோ தொடப்பம் செருப்பு எல்லாத்துலயும் அடிச்சிருக்காங்க. என்னை கீழே படுக்க போட்டு அவங்க காலால மிதி மிதின்னு என் மூஞ்சில மிதிச்சிருக்காங்க. அவ்வளோ பிளட் வரும். என்னால முடியாது, கெஞ்சுவேன், கதறுவேன், அக்கா என்னை விட்டுருங்க, என்னால முடியலக்கா, என்னால முடியல அப்படின்னு கெஞ்சுவேன். இவ்வளோ ஒருத்தரம் பண்ணாலுமே ஒரு குழம்பு கரண்டியை வச்சு என் உடம்பு ஃபுல்லா அடிச்சிருக்காங்க. என் தலை ஃபுல்லா காயம். சிசரை வச்சு என் முடிய கட் பண்ணி, என் கைய கட் பண்ணி, ஹேர் ஸ்ட்ரைட்டிங் வச்சு என் கைய ஃபுல்லா சூடு வச்சு, இவ்வளோ பண்ணாலுமே என்னை ஒரு தடவை கூட ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போனதில்ல. ஒரு ஒரு டாக்டரோ ஒரு நர்ஸோ கூட வந்து வீட்டுல என்னை பார்த்ததில்ல. இவ்வளோ பண்ணாலும் அது நானா சரி பண்ணிக்கணும். ஐஸ் வீட்டுல இருக்க ஐஸ் எடுத்து வை, ஐ ஏன் நீ உன்னை எதுக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணும், ஐஸ் எடுத்து வச்சு சரி பண்ணுன்னு சொல்லுவாங்க. எவ்வளோனா அவங்க சொல்றாங்க, சாப்பாடு நீயும் நானும் ஒன்னா, நீயும் நானும் ஒரே இதா, நான் சாப்பிடுற சாப்பாடு உனக்கு கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி எனக்கு ரேஷன் அரிசி வாங்கி கொடுத்தாங்க. ரேஷன் அரிசி வாங்கி ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடுன்னு சொல்றாங்க. என்ன வீட்டுக்கு வர்றதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி குழம்பு கரண்டியை வச்சு ஒரு துணி ஒரு துணி துணி காய வைக்கலன்னு சொல்லி குழம்பு கரண்டி வச்சு என் என் உடம்பு ஃபுல்லா அடிச்சு என் கண்ணுல அடிச்சு வீங்கிருச்சு. எங்க வீட்டுல சொல்றாங்க, இதெல்லாம் அவளா பண்ணிக்கிட்டா, அவ கபோர்ட்ல இடிச்சுக்கிட்டா, யாரால போய் இந்த கபோர்ட்ல இடிக்க முடியும்?
இவ்வளோ காயம் பண்ணிட்டு இது எல்லாத்தையும் மறைக்கிறதுக்கு எனக்கு கோன் வாங்கி கொடுத்து இதை மறைச்சிடு, அம்மா கிட்ட இதெல்லாம் சொல்லக்கூடாது. வீட்டுக்கு வர்ற வரைக்குமே சொல்றாங்க. எனக்கு ரெண்டு லட்சம் பணம் கட்டியிருக்கேன்னு சொல்லி ஒரு ஃபார்ம் ரெடி பண்றாங்க. ரெடி பண்ணி அதுல வந்து மூ-, மூணு வருஷத்துக்கு நான் இங்கதான் வேலை பார்ப்பேன், நான் வந்து ஏமாத்திட்டு போக மாட்டேன், அப்படி ஏதாவது பண்ணா எங்க அம்மா மேலேயோ என் மேலேயோ என் தம்பி மேலேயோ எந்த ஒரு ஆக்ஷன் வேணா எடுக்கலாம்னு சொல்லி வர்றதுக்கு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி சொல்றாங்க. நான் எங்க அம்மா கிட்ட இதை சொல்றேன்னு சொல்லும் போது சொல்லக்கூடாது, நீ முதல்ல கையெழுத்து போட்டாதான் ஊருக்கு போக முடியும். ஏழு மாசம் எங்க அம்மாவை என் கண்ணுல காட்டவே இல்லை. எங்க அம்மா வந்து பாக்குறேன்னு சொல்லும் போது கூட இல்ல, நாங்க சென்னையில இல்ல பெங்களூர்ல இருக்கன்ற ஒரு பொய்ய சொல்றாங்க. எங்க அம்மா கிட்ட பேசும்போது ஏதோ ஒரு வ-, சந்தர்ப்ப சூழ்நிலையில நான் சொல்லிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது வார்த்தையை மாத்தி பேசினாலோ இல்ல ஏதோ ஒரு க்ளூ குடுக்குற மாதிரி பேசினாலோ மியூட் பண்ணிட்டு என்ன அடிக்கிறாங்க. இந்த கையெழுத்து போட்டாதான் வீட்டுக்கு போக முடியும்னு சொல்றாங்க. நான் கையெழுத்து போட்டேன், கையெழுத்து போட்டு வீட்டுக்கு வரேன். வீட்டுல வந்து சொல்றாங்க, உங்க அம்மா அஹ் இந்த மாதிரி எங்க அம்மா என்னை பார்த்துட்டு கேக்குறாங்க, ஏன் என் பொண்ணுக்கு இப்படி காயம் அடிபட்டிருக்கு, இவ்வளவு இடத்துல இருக்கு அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, உங்க பொண்ணாதான் போய் அடிச்சுக்கிட்டாங்க. வீட்டுல வந்து என்னால சொல்லாம சொல்ல முடியல, ஏன்னா என்ன பிளாக்மெயில் பண்றாங்க. உன் தம்பி ஸ்கூல் போகும்போது லாரி ஏத்தி கொன்னுடுவேன், உங்க அம்மாவை தூக்கி ஸ்டேஷன்ல வச்சிருவேன், உங்களால என்ன பண்ண முடியும், நீயே இல்லாத நாயி, போலீஸ் கூட நாங்க சொல்றதுதான் கேட்பான், உன்கிட்ட காசு வாங்கிடுவான், காசு வாங்கிட்டு நீ கொடுக்கவே இல்லைன்னு சொல்லிடுவான், நான் ஒரு வார்த்தை சொன்னா மட்டும்தான் உங்க அம்மாவை வெளிவிடுவாங்க, உன்னால என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேக்குறாங்க. இதுக்கு மேல என்னால சொல்லாம இருக்க முடியல. எனக்கு நடந்த கொடுமை ஒவ்வொரு நாளும் நான் அனுபவிச்சிருக்க சித்திரவதை, என் ரத்தம் எவ்வளோ ரத்தம் போயிருக்குது, எவ்வளோ அடி வாங்கியிருக்கேன். இதுக்கு மேல போனாலும் என் உயிர் இருக்குமா இல்லையான்னு எனக்கு தெரியாது. அதனாலதான் எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டேன். இப்ப இவ்வளோ தைரியமா வந்து சொல்லும் போது என்ன தோணுதுன்னா, எங்களுக்கான பாதுகாப்பு வேணும், எங்க அம்மாக்கோ இல்ல என் தம்பிக்கோ எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது. நான் படிப்புக்காக போய் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தேன். இந்த வருஷமே போயிடுச்சு என் படிப்பு. எனக்கு படிப்பே இல்ல. படி படிக்க வைக்கிறேன்னு சொல்லி ஏமாத்தி என்னை ஏமாத்திட்டாங்க. எம்எல்ஏ மருமகள் தான் என்னை ஏழு மாசமாவே தாக்குனது. எம்எல்ஏ மரும மகன் வந்து ஒரு தடவை நான் வீடு பெருக்கிட்டு இருந்தேன். அப்ப அவங்க சொன்னாங்க, அந்த அந்த அக்கா சொல்றாங்க, அந்த நாயை ஃபாஸ்ட் ஃபாஸ்டா பெருக்க சொல்லுன்னு சொல்றாங்க. இவ்வளோ நாளுமே என்னை வந்து ஒரு பொண்ணு, அவங்களும் ஒரு பொண்ணு, மா இங்க வாமா போமா அப்படின்ற வார்த்தையை வச்சு என்னை கூப்பிட்டதே கிடையாது. என்னென்ன வார்த்தையில கூப்பிடணுமோ கூப்பிடக்கூடாதோ அந்த வார்த்தையை வச்சுதான் என்ன கூப்பிடுவாங்க. அவங்க சொல்றாங்க அந்த நாயை ஃபாஸ்ட் ஃபாஸ்டா பெருக்க சொல்லுன்னு. அந்த அண்ணன் வந்து சொல்றாரு ஃபாஸ்டா பெருக்க சொல்லி அக்கா சொல்றாங்கன்னு. நான் ஃபாஸ்டா பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க சொல்றாங்க அந்த நாயை அந்த தொடப்பு கட்டியை புடுங்கி அடின்னு. அவர் அந்த தொடப்பு கட்டி புடுங்கி ரெண்டு அடி அடிக்கிறாங்க. நீ அடிக்கிறது சரியில்லை, ரொம்ப மெதுவா அடிக்கிறேன்னு சொல்லி அந்த தொடப்ப கட்டை பி பிஞ்சு போற அளவுக்கு என்ன அடிக்கிறாங்க அந்த அக்கா மறுபடியும்.
இதற்கு அடுத்த நாளே குற்றம் சாட்டப்பட்ட ஆண்ட்ரோ மதிவாணன் அந்த புகார்களுக்கு மறுப்பு தெரிவித்து ஆடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார்.
யார் கண்ணும் பற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு நல்லா சுற்றி போட்டு அவளை அதை அதை போய் கீழே போய் எரிய வச்சுட்டு வாமான்னு சொல்லுவோம். அவங்க கீழே போயிட்டு தைரியமாக போயிட்டு வருவாங்க. நாங்கள் கீழேயே அனுப்புறதில்ல, மேலே அனுப்புறதில்ல, நடுராத்திரியில தான் நாங்கள் வெளில வந்து துணி காய போட அனுப்புவோன்றதெல்லாம் அற்று போய், அதை எங்கள் ஃப்ளாட்டில் யார்கிட்ட கேட்டாலும் சொல்லலாம், இந்த மாதிரி வேலை செய்கிற பொண்ணு இப்படி வந்துட்டு போகுது கொள்ளுது. இதெல்லாம் பரவாயில்லைங்க, அவங்களுக்கு தனியாக ரூமு, தனி டாய்லெட்டுங்க. எங்கள் வீட்டில் அந்த அமைப்பு இருந்துச்சுன்னு சொல்லி அதெல்லாம் கொடுத்து வச்சுருக்கோங்க. நாங்கள் வீட்டில் தூங்கும்போது வீட்டை ஒன்றும் பூட்டிட்டோ இப்படி போடுறது ப இதெல்லாம் பழக்கமும் இல்லைங்க. அவங்க எப்போ வேணால் கதவை திறந்துட்டு போயிருக்கலாங்க. சில நாள் நாங்கள் வீட்டில் வேலை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, இதெல்லாம் நீ இப்போ துணிக்காயை போட்டுட்டு நாங்கள் வேலைக்கு போயிடுவோம், வேலை ஒன்றும் உனக்கு ஒன்றும் பெருசாக வேலை இல்லைன்னா நீ வீட்டில் இருமா, டிவி பாருமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பெட்ரூம் லாக்கை எங்கள் சேஃப்டிக்கு லாக் பண்ணிவிடுவோம். ஏன்னா உள்ளே இருக்கிற திங்ஸு, பர்சனல் திங்ஸ் எதுவும் மிஸ் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பெட்ரூம் லாக்கை லாக் பண்ணிட்டு போயிடுவோம். அப்போ கூட அவங்க அவங்க வந்து தாராளமாக கிளம்பி போயிருக்கலாம். அப்படி போகணுன்னா எங்கேயும் போகல, இங்கேயே தான் இருந்தாங்க. இருபத்தஞ்சாம் தேதி டிசம்பர் எனக்கு பிறந்த நாளுன்னு சொன்னாங்க. கரெக்டாக சீசன் முடிஞ்சிச்சு. அந்த பசங்களுக்கு அந்த பொண்ணு ஹெல்ப் பண்ணது இது எல்லாத்தையும் பார்த்து என் பொ என் ஒய்ஃபுக்கு மனம் மாறி அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒரு ஃபேவர் மாதிரி ஏதாவது ஒரு ஹெல்ப் மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு யோசிச்சு அவங்களுக்கு புதுசாக ட்ரெஸ்ஸு, ஸ்லிப்பரு, கோல்டு இது எல்லாம் வாங்கி கிஃப்டாக ரெடி பண்ணி கேக்கு வாங்கி கட் பண்ணும்போது என் ஒய்ஃப், அவங்க சிஸ்டர், குழந்தைங்க எல்லாரும் சேர்ந்து நின்று அவளுக்கு பர்த்டே கொண்டாடி கேக்கு வெட்டி அவ்வளோ செலிப்ரேட் பண்ணோம். அதுக்குரிய வீடியோ எவிடன்ஸும் நாங்கள் எடுத்து வச்சிருக்கிறோம். அந்த பொண்ணு அங்கே தான் இருந்து. இது இல்லாமல் அந்த பையன் பேசிக்கிட்டு இருந்தான்ல, பிறந்த நாளைக்கு என் என்னோட லவ்வரை பார்க்கணுன்னு அவன் ஆசைப்பட்டதின் பேரில் இந்த பொண்ணும் எப்படியாவது பார்த்துட்டா எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான்க்கா அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லி அந்த பையனை வர வச்சு, நீ வீட்டுக்கு வர வேணாம்ப்பா, வந்தால் தப்பாக போயிடும் அப்படின்னு சொல்லி அவன் வந்து நான் பீச்சில் மேலே மீட் பண்ணுவேன்னு சொல்லி அவனை பீச்சுக்கு வர சொல்லி என் ஒய்ஃபு கூட்டிகிட்டு போய் ஒரு இருபது நிமிஷம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் அவங்க ரெண்டு பேரையும் பீச்சில் தனியாக பேச விட்டுட்டாங்க.
இந்த சூழலில் பாதிக்கப்பட்ட இளம்பெண் நீலாங்கரை அனைத்து மகளிர் போலீசில் புகார் அளித்தார். இந்த புகாரின் அடிப்படையில் திமுக எம்எல்ஏ மகன் ஆண்ட்ரோ மதிவாணன் மற்றும் அவரது மனைவி மெர்லினா மீது வன்கொடுமை சட்டம் உட்பட ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த வழக்கை அடுத்து மனைவியுடன் ஆண்ட்ரோ மதிவாணன் தலைமறைவாகியுள்ளார். அவர்களை பிடிக்க மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதற்கிடையே இவர்கள் இருவரும் சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் ஆஜராக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.